Welcome to Fayaz Insight. sufism பற்றி நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய வீடியோஸில் பார்த்துட்டு வரோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். அப்போ தான் அதோடைய தொடர்ச்சி என்னங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஒளியினுடைய அந்த முக்கியத்துவம் என்ன, எதற்காக நம்ம வந்து இந்த ஒளியை தேடி பயணிக்கிறோம், இந்த ஒளி கிடைச்சா நம்ம வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும், இது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா தஃபக்குர். தஃபக்குர்னா என்ன, அதை பற்றியும் ப்ரீஃபாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ நிறைய முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும், மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளார போகலாம். சூரியன், சந்திரன் இது ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில் அன்றாட தேவைக்கு ரொம்ப முக்கியமானது. அறிவியல் ரீதியாக இல்லைன்னா கூட இது ரெண்டு மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒளி வந்து ரொம்பவும் முக்கியமானது. காலங்காத்தால சூரிய ஒளி கிடைச்சாதான் மனித உயிரினங்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, பறவைகள், மரங்கள், இது எல்லாமே அதற்கு தேவையான எனர்ஜி எல்லாமே இந்த சூரியனுடைய ஒளியிலிருந்து தான் கிடைக்குது. அதே மாதிரி நிலாவுக்கு பார்த்தீங்கன்னா, நிலாங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா பூமியே வந்து இருள் சூழ்ந்துரும், கம்ப்ளீட்டாக சூழ்ந்துரும். இப்போ நாம் வந்து இந்த ஒளியை தேடி பயணிக்கிறோம், நாம் வந்து இந்த கல்பி zikr பண்ணுறோம். இந்த கல்பி zikr பண்ணும்போது இந்த கல்பி zikr மூலியமாக நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒளி வெளிச்சம் இறங்க ஆரம்பிக்கும். இந்த ஒளி வெளிச்சம் இறங்க ஆரம்பிக்கிறத வந்து நம்மளால ஒரு கட்டத்தில் பார்க்க முடியும். அதுக்கு வந்து ஆழ்ந்த அந்த தியானத்தில் வந்து நம்ம இருக்கணும். அதுக்கெல்லாம் வந்து இன்னும் காலங்கள் அதெல்லாம் வந்து அதிகமாக தேவைப்படும். எப்படி வந்து ஒரு பனிமலையில் அந்த பனி மேலேருந்து உருகி வரும் பார்த்தீங்களா, அப்படியே அந்த பனிமலையாக மேலே கொட்டுமே நம்ம மேலே. இந்த காஷ்மீர் இந்த சைட்லாம் போனவங்களுக்கு தெரியும், எப்படி அந்த பனி வந்து நம்ம மேலே கொட்டுதோ அதே மாதிரி இந்த ஒளியோட வெளிச்சம் நம்ம மேலே அப்படியே அந்த பனித்துளிகள் மாதிரி எப்படி மேலே வந்து இறங்கும். அதை வந்து அந்த ஞானக்கண் இருக்கிறவங்களால அதை பார்க்க முடியும். இந்த பூமியில உண்மையான ஒரு மனிதர், நேர்மையான மனிதர், பொய் சொல்லாத மனிதர், பொய்னா என்னன்னே தெரியாத ஒரு மனிதர் அப்படின்னு நம்ம யாரை சொல்லலாம்னா ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சொல்லலாம். அவங்களுக்கு பிரத்யேகமாக இந்த ஒளியை வந்து இறைவன் தன் புறத்திலிருந்து ப்ராஃபட் முகமது அவங்களுக்கு வந்து கொடுத்தான். இறைவன் எப்படி ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒளி வெளிச்சத்தை கொடுத்தானோ, அந்த ஒளி வெளிச்சத்தை அவங்க கூடவே வாழ்ந்த இந்த சஹாபாஸ் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஒளி வெளிச்சம் ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலியமா வந்து அவங்களுக்கு கிடைச்சது. இதற்கு அடுத்து இதெல்லாம் வந்து 1400 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். இதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சஹாபாக்களுக்கு அடுத்து வந்த மக்கள்லாம் தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், ஹுதபாக்கள்னு சொல்லி நிறைய கேட்டகரிஸ் வரும், ஒன் பை ஒன்னா வரும். இதுல கடைசி கேட்டகரி எதுனா வலிமார்கள்னு சொல்லுவாங்க. வலிமார்கள்னா செயின்ஸ்.
இறைவனுக்கு பிடித்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டவர்கள் இவங்க தான் வந்து அவுலியாஸ்ன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்துட்டு இந்த உலகம் அழியக்கூடிய அந்த கடைசி காலம் வரைக்குமே இருப்பாங்க. குரான்ல ஏகப்பட்ட சூறாக்கள் இருக்கு. அதுல யாசின்னு சொல்லி ஒரு சூறா இருக்கு. அதுதான் வந்து குரானுடைய இதயம். ஸோ இந்த யாசின் சூறாவை வந்து எப்போ தர்காவுக்கு போனாலுமே இதை மட்டும் போய் அங்கே ஓதிட்டு வந்துடுவாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு வேணும், இவ்வளோதான் நினைப்பாங்களே ஒழிய அவங்க இந்த நிலையை எப்படி அடைஞ்சாங்க, அந்த நிலையை நாம் அடையிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி யாருமே எப்போவுமே யோசிக்க மாட்டாங்க. பொதுவாகவே சொல்கிறேன், தர்காவுக்கு யார் எப்போ போனாலுமே என்ன விஷயம் வந்து மனசில் வைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதாவது ஒரு தேவை இருக்கும். இந்த தேவையை நிறைவேற்றுறதுக்காக அங்கே தர்காவுக்கு போய் யாசின் ஓதுவாங்க. என்னுடைய தேவை நிறைவேறிச்சுன்னா அடுத்த வாட்டி நான் இங்கே வரும்போது இத்தனை பேருக்கு சாப்பாடு தரேன். ஸோ இதை தான் யோசிக்கிறாங்களே தவிர இந்த ஒரு நிலையை எப்படி இவங்க அடைஞ்சாங்க, இவங்க வந்து எப்படி வாழ்ந்தாங்க, எதனால் இறைவன் வந்து இவங்களுக்கு இந்த ஒரு அந்தஸ்தை கொடுத்தான், இவங்க யாரை ஃபாலோ பண்ணாங்க, இதெல்லாம் நம்ம வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா யோசிக்க மாட்டோம். ஏன்னா நம்ம பிரச்சனைகள் வந்து நமக்கு பெருசாக தெரியும். இவர் வந்து யாரை ஃபாலோ பண்ணாங்கன்னு நம்ம தேடி கவனிச்சோம்னா கடைசியில் அது எங்கே வந்து நிற்கும்னா ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்கக்கிட்ட தான் நிற்கும். ஏன்னா ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்கக்கிட்ட தான் இந்த ஒளி வெளிச்சம்ங்கிறது இருக்குது. இப்போ நாம் இந்த கல்வி zikr, இந்த dhikr பண்ண பண்ண என்ன ஆகும்னா, ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இறைவன் என்ன ஒரு ஒளி வெளிச்சத்தை கொடுத்தானோ அந்த ஒளி வெளிச்சம் அப்படியே நம்ம மேலே அடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஒளி வெளிச்சம் நம்ம மேலே அடிக்க ஆரம்பிக்கும் போது இந்த zikr பண்ண பண்ண அந்த ஒளி தாக்கம் வந்து நம்ம மேலே விழுகும். அப்படி விழுகும்போது என்ன ஆகும்னா, ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படியே நம்ம மேலே ஒட்ட ஆரம்பிக்கும். நம்மளுடைய பேச்சுக்களில் மாற்றம் தெரியும். பேசும்போது பார்த்தீங்கன்னா சாஃப்டாக பேச ஆரம்பிப்போம், அதிகமாக கோவப்பட மாட்டோம். பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா பேணுதல் இருக்கும். இப்போ ஒரு ஆண் இருக்கான், அந்த ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனைவி இருக்காங்க அப்படின்னா மனைவியை தவிர வேறு எந்த பெண்ணையும் பார்க்க தோணாது. அதே மாதிரி ஒரு பெண் இருக்காங்க, அவங்க கணவனை தவிர வேறு யாரையும் வந்து பார்க்க தோணாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் லைஃப்ல வந்துட்டு இந்த பார்வை பேணுதல்ங்கிறது நிறைய பேர்கிட்ட இல்லாமல் இருக்கு. அப்போது இது வந்து நம்ம வந்து ஒரு தவறான ட்ராக்ல நோக்கி போயிட்டு இருக்கோங்கிறது நமக்கு தெரியல. அது எல்லாத்தையும் வந்து நம்ம நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் இந்த காலத்தில் வந்து தப்பு இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி நம்மளை நாமளே நார்மலைஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் அது கடைசியில் நம்மளை வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். இப்படி மனுஷனுக்கு எது வந்து கண்ணியமானது, எது வந்து நேர்மையானது, எதை நோக்கி அவன் வாழ்க்கையை கொண்டு போனான்னா அவன் இறைவனை அடையலாங்கிற அந்த ஒரு பக்குவம் வந்து இந்த zikr பண்ணும்போது ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய குணாதிசயங்களோடு நம்ம மூவ் ஆக ஆரம்பிப்போம். அப்போது ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் இவங்களுடைய குணாதிசயங்களோடு நம்ம வந்து கரெக்டாக போனோம்னா அது கடைசியில் எங்கே போய் முடியும்னா இறைவனை அடையக்கூடிய அந்த ஸ்டேஜில் போய் நம்மளை விட்டுரும். ஏன்னா இறைவனை அடையிறது, இறைவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழணுங்கிற அந்த போதனையை தான் ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்ந்த காலத்தில் அவங்களும் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்களுடைய கம்பேனியன்ஸும் அடுக்கடுத்து வந்த காலத்தில் இருந்த எல்லாருக்குமே சொல்லிக் கொடுத்தது, இறைவனை நெருங்குறதுக்கு நீங்கள் வந்து முதல்ல உங்கள் உள்ளத்தை கட்டுப்படுத்தணும். அந்த உள்ளந்தான் மனுஷனுடைய எல்லா பிரச்சனைக்கும் வந்து காரணம். அந்த உள்ளம் சரியான முறையில் இருந்துச்சுன்னா நீங்கள் இறைவனை ஈஸியாக அடைஞ்சிடலாம். அந்த உள்ளம் துரு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய சோதனைகளும் போராட்டங்களும் உங்கள் வாழ்க்கையில் சூழ ஆரம்பிக்கும். இதுதான் வந்து சிம்பிளாக ஒரே கான்செப்ட். அதனால தான் சொன்னாங்க, உடம்புல வந்து ஒரு உறுப்பு இருக்குது. அந்த உறுப்பு வந்து நல்லா இருந்துச்சுன்னா முழு உடம்பும் நல்லா இருக்கிற மாதிரி. அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஒரு உறுப்பு கெட்டு போயிடுச்சுன்னா முழு உடம்பும் கெட்டு போனதுக்கு சமம். அதுதான் இதயம். ஸோ இந்த இதயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டீப்பான இம்பேக்ட் இருக்குது, ஒரு டீப்பான தாக்கங்கள் இருக்குது. நம்ம இந்த zikr பண்ணும்போது நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஹார்ட்டு தான் வந்து பியூரிஃபை ஆகும். இந்த ஜிக்கரை எப்படி பண்ணுறதுங்கிற அந்த வீடியோ போட்டு நியர்லி இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நிறைய பேர் வரைக்கும் zikr பண்ணிட்டுருப்பீங்க. இந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் போடக்கூடிய கமெண்ட் மூலியமாக மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த ஒளி வெளிச்சம் நம்ம மேலே படும்போது நம்மளுடைய கேரக்டர் மாற ஆரம்பிக்கும், நம்மளுடைய குணாதிசயங்கள் மாற ஆரம்பிக்கும், நல்ல வழியில் மாற ஆரம்பிக்கும். தீய எண்ணங்கள், தீய விஷயங்கள் நம்ம ஏதாவது பண்ணோம்னா நம்மளை அதை பண்ண விடாமல் தடுக்கும். நமக்கே தோணாது, வேணாம் இதை பண்ணாத, இது தப்புன்னு சொல்லிட்டு நமக்குள்ளார யாரோ பேசுகிற மாதிரியே நமக்கு அந்த உணர்வு ஏற்படும். ஏன்னா இறைவனுடைய ஒளி உங்கள் மேலே படும்போது அது கெட்ட விஷயங்களை பார்க்கவோ கேட்கவோ செய்யவோ விடாது. ஓகேங்களா? இந்த எனர்ஜி தான் இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த எனர்ஜி தான் வந்துட்டு உங்கள் உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ரூஹுக்கு வந்து மிக முக்கியமானது. அடுத்து ரெண்டாவது தஃபக்குர். தஃபக்குர் அப்படின்னா தன்னை பற்றி சிந்திக்கிறது, தன்னை பற்றி யோசிக்கிறது, ஆழ்நிலைக்கு போய் யோசிக்கிறது. பொதுவாகவே ஒரு மனுஷன் எப்போ ஞானி ஆகுறான்னா தன்னையை பற்றி அவன் யோசிக்கும் போது தான் அந்த ஒரு நிலையை அடைவான். இப்போது நம்ம வந்து மேலே பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனை, பெரிய டிப்ரெஷனை நம்மளை நோக்கி ஒரு படம் வருது, நம்மளை அழிக்கிறதுக்கு வருது, நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாக போகிறோம். அப்போ நம்மளுடைய உயிரை வந்து சேஃப்டி பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது பாதாள சுரங்கு, அண்டர் கிரவுண்ட், இந்த மாதிரி ஏதாவது இடத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம வந்து நம்மளை பற்றியே நம்ம யோசிக்கணும். என்னன்னு யோசிக்கணும். இவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறது எப்படின்னு யோசிக்கக்கூடாது. நாம் யார், எதுக்காக இந்த பூமியில் இருக்கோம், ஏன் படைக்கப்பட்டிருக்கோம், யார் இந்த எதிரிகள், இப்போ இதுதான் உலகமா, திடீர்னு வராங்க, பிறக்கிறாங்க, இறக்குறாங்க, போயிடுறாங்க, இதுதான் வாழ்க்கையா? இருக்கிறதுலே வந்து சிறந்த படைப்பு மனுஷன்தான் சொல்லி குரான்லேயே சொல்லப்பட்டிருக்கு. அந்த மனுஷன் இவ்வளோ சர்வசாதாரணமாக இறந்து போறானே, அப்போ என்ன வாழ்க்கை அது? ஆனால் எல்லாரும் இந்த மாதிரி ஆகிறது இல்லையே. ஒரு சில பேர் நல்லா வாழ்கிறாங்க, 100 வருஷம் வரைக்கும் வாழ்கிறாங்க. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தையே வந்து இறந்து போகுது. என்ன வாழ்க்கை இது? இது மூலிமா என்ன வந்து இறைவன் சொல்ல வரான்? உண்மையான இறைவன் யாரு? அவன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறான்? ஆனால் உண்மையிலேயே இறைவன் வந்து என்ன மனுஷங்கிட்ட எதிர்பார்க்குறான்னா, என்னைய பற்றி நீ தேடு, என்னைய பற்றி நீ யோசி, என்னைய பற்றி நீ யோசிச்சின்னா நீ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சினா நான் 10 ஸ்டெப் எடுத்து வைப்பேன். என்னைய நோக்கி நீ தேடி நடந்து வந்தீன்னா உன்னைய நோக்கி நான் ஓடி வருவேன் உனக்கு அந்த ஞானத்தை கொடுக்கறதுக்காக. ஆனால் மக்கள் யாருமே இன்னைக்கு அதை பற்றி யோசிக்கிறதோ சிந்திக்கிறதோ கிடையாது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு நாம் வந்து ஒருத்தரை குருவாக தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த குரு கிட்ட அந்த ஒளி வெளிச்சம் இருக்கணும். அந்த குரு கிட்ட அந்த ஒளி வெளிச்சம் எப்போ கிடைக்கும்? அவங்க வந்து ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட நெருக்கமாக இருக்கும்போது தான், அவங்களுடைய தொடர்பில் இருக்கும்போது தான் ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலியமா குருமார்களுக்கு அந்த வெளிச்சம் கிடைக்கும். அப்போ இந்த குருமார்களுக்கு நாம சிஷ்யனா போனோம்னா நம்மளுடைய குரு மூலியமா ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஒளி வெளிச்சம் நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி, ஒருத்தருக்கு அடுத்து இன்னொருத்தர், இன்னொருத்தருக்கு அடுத்தர் இன்னொருத்தர்னு சொல்லிட்டு அப்படியே இது செயின் ரியாக்ஷன் மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த ஒளியோட உலகத்தை பற்றி நமக்கு தெரியாது, இது எப்படி என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதனால ஒளி உள்ள ஒரு நல்ல ஆசானால தான் மாணவர்களுக்கு கரெக்டான ஒரு ட்ரைனிங்கை வந்து கொடுக்க முடியும். இந்த வீடியோவில் ஒளியோட வெளிச்சம் எவ்வளோ முக்கியமானது, இந்த ஒளி வெளிச்சம் யார் மூலியமா வருது, இது எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையை சேஞ்ச் ஆகுது, இதை பற்றி பார்த்தோம். அண்ட் தஃபக்குர், ஆழ்நிலை சிந்தனை, ஆழ்நிலை தியானம், தன்னை பற்றி உணர்றது, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி பார்த்துருக்கோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சூஃபிசத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். Keep supporting. See you in another video. Bye.